மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் kamal அவர்களின் indian two படம் ஏன் சக்ஸஸ் ஆகாமல் போச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமாக பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன அலசல். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுவதும் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். உலகநாயகன் திரு க கமலஹாசன் அவர்களின் நடிப்பில் உருவான indian two படம் வெளிவந்து இன்றைக்கி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த படம் ஏன் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறத பற்றி ஒரு அலசல், சின்ன அலசல் தான். ஏன்னா நடிப்பை பொறுத்த வரைக்கும் கமலை வந்து யாரும் அடிச்சிக்க முடியாது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்தியன் ஒன் இந்தியன் ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வந்தது. அது மிகவும் பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஆனால் இப்போ indian two மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது. லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் வந்து தயார் பண்ணாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து அவங்க க கம்பெனி வந்து ரெட்ஜின் உதயநிதி ஸ்டாலின் கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ்நாடு முழுக்க அதை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் ஏன் வந்து தோற்று போச்சு அப்படிங்கிறதுக்கு இப்போ வந்து சங்கரை வந்து காரணமாக காமிக்கிறாங்க. அது எப்போதுமே வந்து இந்த ஆளும் கட்சியில் உள்ளவங்க வந்து இந்த அந்த அவங்க யாராவது கூட் ஒரு ஒரு தோல்வி நடந்துச்சுன்னா அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணுறது தான் பொறுப்பாகுது. அது மாதிரி இப்போ சங்கரை காமிக்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இந்த தோல்விக்கு காரணம் kamal அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து அந்த படம் இந்தியன் படம் வரும்பொழுது அப்போ ஆளுங்கட்சியாக தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு இருந்த ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அம்மையாருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அந்த அந்த நேரத்தில் இருந்துச்சு. திருமணம், வளர்ப்பு மகன் திருமணமாகட்டும், அவங்களுடைய தோழி சசிகலாவின் டாமினேட் ஆகட்டும், அது மாதிரி நிறையா மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. தொண்ணூத்தாறில் பார்த்தீங்கன்னா மீண்டும் கலைஞர் ஆட்சி வந்துச்சு. இந்த தொண்ணூற்றி ஒ தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு அந்த அப்போ தான் வந்து முத்து படமும் வந்தது. முத்து படம் வந்தது. அப்போ தான் வந்து இந்தியன் வந்தது. இந்தியன் வந்து மிகப்பெரிய வெற்றியாச்சு. அதுக்கு காரணம் அப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைகள். அப்போ வந்து kamal ஒரு நடிப்பு கலைஞராக தான் எல்லோரும் பார்த்தாங்க, யாரும் அரசியல் இல்லை. ஆனால் இப்போ அவருடைய மிகப்பெரிய நடிப்பை ஒரு அரசியலுக்காக அடமானம் வச்சுட்டு அவர் இப் இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஊழலின் மொத்த உருவமாக அந்த தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டை விட்டுட்டு இவங்க நார்த் இந்தியாவிலேருந்து போய் ஊழல் அழிக்கிறாங்களாம். அதே மாதிரி இங்கே உள்ள அந்த ஊதுகுழல்கள் இருக்காங்கள்ல, திராவிட ஊதுகுழல்கள் மாதிரி நடிகர்கள் இருக்காங்கள்ல, இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சு தான் இந்த படம் நடத்திருக்காங்க நடிச்சிருக்காங்க. சுபாஸ்கரன் வந்து தேவையில்லாமல் பாவம் இதில் இறங்கி மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த முழுக்க முழுக்க indian two கா தோல்வியடைய காரணம் kamal மட்டும்தான். kamal தான் இதோடைய தோல்விக்கு காரணம் அப்படிங்கிறது பொதுமக்கள் கருத்தாக இங்கே பார்க்கப்படுகிறது. அதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு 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 ராஜ்யசபா எம்பிக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு அரசியலில் இறங்கி அவர்னால் எதுவுமே சாதிக்க முடியாமல் அந்த கட்சியை அடமானம் வச்சு ஒரு ஊழல் பெருச்சாளியாக நடந்துக்கிட்டு இருக்க இந்த இந்த இதில் இவர் வந்து ஊழலை ஒழிக்க போகிறோங்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார், ஆனால் வெளி மாநிலங்களில் இருக்கார். அவர் சொல்ல வர்றது வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதை மக்கள் ரசிக்கலை அப்படிங்கிறது தான் மக்களுடைய தாழ் இப்போ பொதுவான கருத்தாக இங்கே பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.